நம்ம பார்க்குற யாரோ ஒருத்தர் தான் நம்மளை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி அந்த டைமை கடக்கிறதுக்கான முயற்சியில் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம் அதில் ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ஃபேமஸான ராகுல் டிக்கி அப்படின்னு தான் சொல்லணும் எனக்கு வந்து சிறுபழகி ஸ்னேகான்னு வச்சிருக்காங்க சேனல் அவர் பண்ணுற அந்த காமெடி வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ சோகம் இருந்தாலும் அதை மறந்து அதை பார்த்து நம்ம சிரிக்கிற நேரங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருந்திருக்கு ஆனால் நேற்று இரவு பத்தரை மணி அளவில் ஈரோடு பக்கத்தில் அவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துதான் இப்போ ஒரு செய்தி கிடச்சிருக்கு அதாவது நேற்று இரவு பத்தரை மணிக்கு இந்த ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு அங்கேருந்து அவரை மீட்டு அவரோட நண்பர்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அங்கே போனப்போ மருத்துவர்கள் எவ்வளவோ சிகிச்சை அளித்தும் இன்றைக்கி விடியற் காலையில் ரெண்டு டு மூணு மணி அளவில் அவர் தான் இப்போ செய்தி ஒன்று கிடச்சிருக்கு இதில் முக்கியமான சில தகவல்கள் எல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு அதில் போன வருஷம் தான் அவருக்கு திருமணம் ஆனதாகவும் அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் இப்போ அவர் ஒரு வெப் ரிலீஸ் நடிச்சிருக்கிறதாவும் வெயிட்டிங்ல இருந்ததாகவும் செய்திகள் வெளியே இருக்கு இத பத்தி அவர் ஃப்ரெண்டு நம்ம கிட்ட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாரு இல்லை நேற்று நைட்டு ஒரு பத்திர மணி டைம்ல அங்க கவுந்தப்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு ஈரோடு கிட்ட அந்த அங்க ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ரோட் பக்கத்தால ஒரு பாலத்துல வந்து இடிச்சுட்டான் அவனே தான் செல்ஃபாதான் இடிச்சுட்டான் வேற எதுவும் ஆக்சிடென்ட் வேற வண்டி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் வரல கண்ட்ரோல் இல்லாம அவனே போய் அடிச்சுட்டான் பாலத்துல ஓ சார் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க எவ்ளோ நாள் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா கல்யாணம் ஆஹ் அவன் நேர் இருக்குன்னு நினைக்கிறேன் சார் அவர் எதுக்காக அந்த ஏரியா பக்கம் போயிட்டு வந்தாருன்னு தெரிஞ்சுக்கலாமா இல்ல தெரியல அதுதான் தெரியல ஓகே பட் வந்து வைஃப் டிராப் பண்ணிட்டு வந்தாருன்னுலாம் சில பேர் நியூஸ் போடுறாங்க இல்ல இல்ல மாம் இல்ல நீங்க அது ஓரியண்டடா இப்ப யாருக்குமே தெரியாது இப்போ நான் நானே இன்னு வந்துட்டு நேர்ல இன்னு போய் பார்க்கல நான் ஈவினிங்ல போறேன் ஓகே அதனால அது ஓரியண்டடா எது வந்தாலும் நீங்க இது பண்ணாதீங்க ஓகே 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 பட் அவங்க எத்தனை பேர் சார் கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா அம்மா இல்ல இல்ல ஒரே பையன் ஆமா ஆமா ஓகே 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 எனக்கும் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள நான் அந்த சோசியல் மீடியால தான் இருக்கேன் நானும் இன்ஸ்டாகிராம் இருக்கேன் யூடியூபர் நான் ஈரோடு கெத்துன்னு சொல்லிட்டு இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் ராகுல் வந்துட்டு நல்ல பழக்கம் எந்த மாதிரியான ஒருத்தர் அப்படின்றது நீங்க ஷேர் பண்ணிக்க முடியும் ஏன்னா நீங்க அவர் கூட எவ்வளவு ஜேர்னி இருந்திருப்பீங்க பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கர் சோசியல் மீடியால சினிமா தான் இன்ட்ரெஸ்ட் அதுக்குதான் பண்ணிட்டு இருக்கான் எல்லாத்தையும் சிரிக்க வைக்கணும்ன்றது அவனோட எய்மு அதுக்கான வேலைகள் தான் செஞ்சிட்டு இருந்தான் அவன் ப்ரொஃபைல் பாக்கும்போதே தெரியும் ஏகப்பட்ட பேர் இது பண்ணிருக்கான் இது வந்துட்டு ஏதோ சம்திங் அவனோட பேட் டைம்ல நடந்த விஷயம்தான் தான் அது மட்டும்தான் தவிர வேற எல்லாம் இது இப்ப வரைக்கும் எதுவும் தெரியல நீ இப்ப யாராவது ஒருத்தர் தவறா அவங்களுக்கு தெரியுது இவங்களுக்கு தெரியுதுன்னு சும்மா இப்ப ஏதாவது வந்துட்டு மார்னிங் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு மட்டும் ஒரு வீடியோ போட்டேன் அதை வச்சுதான் வந்துட்டு இப்ப நிறைய பேர் மெசேஜ் பண்ணிருக்காங்க என்னாச்சு ஏதாச்சும் தெரியலன்னு சொல்லிதான் நானே இப்ப மறுபடியும் இப்ப போட்டிருக்கேன் உங்களுக்கு நான் இது பண்றதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் செல்ஃபா போய் அடிச்சதுதான் ஏன்னா வேற யாராவது வந்து இடிச்சிட்டாங்களா தெரியாம இது இவரு அப்படி இப்படி நிறைய கேட்டதுனாலதான் நான் மறுபடியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் தெரியாம நிறைய பேர் ஃபீல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா அவ்வளவு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான் அதனாலதான் வந்துட்டு நான் அந்த வீடியோ போட்டேன் மத்தபடி வேற எந்த விஷயமும் யாருக்குமே தெரியாது ஏன் அங்க போனா என்ன மேட்டர் அதெல்லாம் எதுவுமே யாருக்கும் தெரியாது எக்ஸ்டே நைட் டைம் டென் தேர்ட்டிக்கு வந்து பைக்ல போயிட்டு இருந்தாரு போல டிவைடர் டிவைடர்ல அரிச்சு ஸ்பாட் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க சொன்னாங்க அப்படி பசங்க அப்படி சொன்னாங்க ஓகே பட் கிளியரா என்ன ஆசங்க தெரியல இப்ப நாங்க ஒரு ஹாஃப் அன் அங்க ரீச் ஆயிருவோம்

அவங்க வீட்ல எத்தனை பேரு வீட்டை பத்தி கொஞ்சம் வீட்டை வந்து அவருக்கு தான் ப்ரோ வரோம். இயர் மேரேஜ் ஆகி. அம்மா இருக்காங்கன்னு தெரியும். ஆனா நேர்ல பார்த்தது போறோம். எப்படி தெரியல எப்படி ஆறுதல் தெரியல. ரொம்ப நல்ல பையன் ப்ரோ

ഇത് മാറി കി എച്ച് വെച്ചാൽ ആഫൻസ്